அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை ஆத்திசூடியில் இந்த நூற்றாண்டில் அறம் செய்ய பழகு என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையோடு ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள், குறிப்பாக அதனுடைய நிறுவனர் சத்யநாராயணன். அப்படி என்ன அவங்க பண்ணியிருக்காங்க என்று பார்த்தால் நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்சம் ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி? கல்வி உதவி,
எல்லாருக்கும் வணக்கங்க. என்னுடைய பேர் அறிவழகன் சோழன். நான் வந்து திரைப்பட இணை இயக்குனர், எழுத்தாளர். என்னுடைய பையன் வந்து ஏ பிரபாத். அவருடைய வந்து சென்னையில் தனியார் பள்ளியில் வந்து அவர் வந்து ஃபஸ்ட்டு 10th படிக்கும்போது பள்ளி அளவில் முதல் மாணவனாக வந்தார். அப்போ வந்து ஒரு நண்பர் மூலமாக இந்த அறக்கட்டளை எனக்கு சத்யநாராயண சார் வந்து அறிமுகமானார். அந்த நண்பர் யாருன்னா பாலான்னு சொல்லி அவரும் திரைப்படத்துறை சார்ந்தவர் தான். அவருடைய நண்பர் தான் நம்ம சத்யநாராயண சார். அது மூலமாக பழக்கமாச்சு. அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பையன் மார்க் எடுத்ததுக்கு அவர் பாலா சார் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கார், நாங்கள் வந்து ஒரு சின்ன இது அமௌண்ட் பண்ணுறோன்னு சொல்லி அப்போ வந்து ஒரு 10,000 கொடுத்து அந்த பையனுடைய படிப்புக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பையன் வந்து +2ல் வந்து அதே மாதிரியே ஸ்கூல் லெவலில் வந்தான். அப்போவும் சார் வந்து நம்முடைய கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக நன்கொடையிலேருந்து அந்த 10,000 பண்ணாங்க. இப்போ பையன் வந்து கல்லூரி படிக்கிறார். அவர் வந்து எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படிக்கிறார், தனியார் கல்லூரி. கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்கல. கொஞ்சம் அந்த கட்ட மார்க் அந்த ஒரு கேஸ்ட்டுக்கு ஒரு இது இருக்குல்ல, அந்த இதில் கிடைக்காம போச்சு. லாஸ்ட் மினிட்ல அப்புறம் ப்ரைவேட் காலேஜ் தான் கிடைக்க வேண்டிய போச்சு. முழு அமௌண்ட்டு கட்ட முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரகிளிங் இந்த நிமிஷம் வரையில்.
Karpaga Virutcham அறக்கட்டளையின் கற்கை நன்றே திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அனைவருக்கும் வணக்கம். Karpaga Virutcham அறக்கட்டளை சார்பாக நிறைய உதவிகள், அது ஏழை மக்களுக்கு பல வகையில் உதவி செய்வது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். கற்கை நன்றே மூலமாக கல்வி உதவித்தொகை நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நண்பர் அறிவழகன் சோழன் அவர் பையன் பிரபாத் அவர்கள் கல்லூரியில் கல்வி உதவித்தொகை தேவைப்படும் பட்சத்தில் நம்ம Karpaga Virutcham அறக்கட்டளையின் நிறுவனர் சத்யநாராயணிடம் இந்த தகவலை தெரிவித்த உடனே எந்த தயக்கமும் இல்லாமல் உடனடியாக பண உதவி செய்து இந்த உதவியை செஞ்சிருக்கிறாரு. அவர் படிக்கிறத என்கரேஜ் பண்ணுற விதமாக, அவருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தற்பொழுதும் அவருக்கு ஒரு 10,000 ஒரு கல்வித்தொகையை இந்த கற்கை நன்றி மூலம் பண்ணியிருக்கு. இதில் நம்ம சிறப்பு என்னென்னா, பெங்களூரில் அறம் செய்வோம் நண்பர் குழு மூலமாக இந்த தொகை அனுப்பப்பட்டிருக்கு. இதன் மூலமாக உங்கள் சார்பாகவும் அறிவுடன் சார்பாகவும் பெங்களூருக்கும் அறம் செய்வோம் நண்பர் குழுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் பேரரசர் சார் வந்து அவர் கையால் அதை வாங்கினது இன்னும் எனக்கு பெரிய சிறப்பு. ஏன்னா இந்த இயக்குநர் சங்க சார்பாக தான் வந்து பெப்சி மூலமாக சீட்டுக்கே நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் இலவச சீட்டு கிடைக்கும் போது அந்த யூனியனுக்கு எந்த யூனியனுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க காலேஜில். அதனால தான் நம்ம வந்து பணம் கட்ட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த நெருக்கடியில் இந்த அமௌண்ட்டை வந்து நன்கொடை வழங்கிய அந்த பெங்களூரில் அறம் செய்யும் நண்பர்கள் குழுவுக்கும் சத்யநாராயண சாருக்கும் இதை வழங்கிய நம்முடைய பேரரசர் அவர்களுக்கும் இதுக்கு உறுதுணையாக இருந்த சுப்பிரமணிய பாரதி அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து பல உதவிகள் செய்து கொண்டிருக்கும் இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கு பக்கத்துணையாக இருக்கிற கற்பக விருட்சத்தை சார்ந்த நண்பர்களுக்கும் கூட இருக்க சுப்பிரமணிய பாரதி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளர்க.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளைவிட்டு விழுதுவிட்டு வேர்விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.